எப்படி வாங்க, மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. எத்தனை புள்ள உங்களுக்கு? இரண்டு, இரண்டு. ரெண்டுக்கு எத்தனை மணிக்கு? நைட்டு தான் நம்ம மணி தெரியும். ஃபோன் நம்பர் 100. உன் புருஷன் என்ன வேலை பார்க்குறான் தெரியலையே. எனக்கு புருஷன் இல்லை, புள்ள மட்டும் பிறந்துட்டு. திருப்பூர் ஹீரோ ஹாய். நெக்ஸ்ட் பேபி ரெடி ஆயிடுச்சு. இன்னும் 10 மாசத்துல குவா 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 குவான்னு கத்தும். நான் இதுவரை என்னோட அக்கா கூப்பிடல, நீ கூப்பிடாம நதியா அக்கா கூப்பிடுங்க. விக்னேஷ் கூப்பிடுங்க. குவா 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 குவான்னு இன்னும் 10 மாசத்துல குவா குவான்னு கத்தும். புகழ் ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? ஹாய் பாஸ்கர். அக்கா நீங்கள் நல்லா கமெண்ட் அடிக்கிறீங்க. அப்படியா? அப்பப்போ அப்படித்தான் விடும். ஸ்கூலுக்கு போயிட்டானா? பெரிய ஸ்கூல் போயிட்டான். லைவ் எப்படியெல்லாம் கமெண்ட் எழுதுறாங்க பார்த்தீங்களா? கணவர் இல்லைன்னு போய் சொல்கிறீங்க. இருக்குன்னு சொன்னாலும் நம்ப மாட்டீங்க, இல்லைன்னாலும் நம்ப மாட்டீங்க. ஒருத்தன் சொல்கிறான்டா. இப்போ நான் எப்படி சொன்னேன்? கணவர் இருக்கான்னு கேட்டேன், இல்லைன்னு சொன்னேன். நீங்கள் போய் சொல்கிறீங்கன்னு. இன்னொருத்தன் என்ன சொல்லியிருக்கா? கணவர் இருக்கிறத பார்த்துட்டு, டேய் இது அவங்க புருஷன் இல்லைடா, அது பக்கத்து வீட்டு அங்கிளுடா, இந்த அக்கா கூட தான்டா இருக்காங்க அப்படிங்கிறீங்க. ஐயோயோயோன்னு இருக்குது. இப்போ இருக்குன்னு சொல்லவா இல்லைன்னு சொல்லவா? பாலாஜி பாலா ஹாய், எப்படி இருக்கீங்க? தமிழில் கமெண்ட் பண்ணுங்க. போதும்டா சாமி, எனக்கு ரெண்டு மருமகனே போதும். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஏ இப்படிலாம் சொல்லக்கூடாது. தாய் மாமா பொம்பளை பிள்ளை பிறந்தா தானே காது குத்து சடங்கு எல்லாத்துக்கும் வந்து செய்ய முடியும். அதனால பொம்பளை பிள்ளை பெற்றுக்கிட வேண்டாமா? ரெண்டும் பையனா போச்சு. கலந்துக்கிட்டு ஓடிடுறியா? தெரியுதுங்க, தெரியுதா பாரு. டெய்லியும் மேட்டர் பண்ணுவியா? இல்லை, ஒரு நாள் வேலைக்கு போயிட்டாங்கன்னா பண்ண மாட்டேன். லீவ் இருந்தால் தினமும் பண்ணுவேன்.
மாலிக்கு என்ன சாப்பிட்டீங்க? ஒன்றா ஒன்றே ஒன்று தான், ஒன்றே ஒன்று, கண்ணே கண்ணு. நல்லா காமிங்க. வாடா மெம்பர்ஷிப்புக்கு காமிப்போம். லெமன் ரைஸ் மச்சி, நேத்திக்கு மச்சி லெமன் ரைஸு. விருதுநகர் வந்திருக்கீங்களா? அட கடவுளேன்ற மாதிரி இருக்கு. மதுரை வந்தால் மீட் பண்ணலாமா? ஓ, பண்ணலாமே. ஓட்டுங்க. அப்படியா முருகன் அண்ணா? ராதிகா சிஸ்டரை காணோம். ஹாய். இதுலேருந்து என்ன தெரியுது? எவனும் மூஞ்சியை பார்க்கல, எல்லாம் அதை இதை தான் பார்க்கான். ராதிகா, நீங்கள் லேட்டாக கற்றுருக்கீங்க, நான் எப்பயே கற்றுட்டேன். மூஞ்சிக்கெல்லாம் பவுடர் போட்டெல்லாம் ஒரு மருமகள் மட்டும் மூஞ்சிக்கெல்லாம் பவுடர் போட்டு லிப்டிக் போட்டு வர்றதெல்லாம் அதெல்லாம் வேஸ்ட்டு. அவங்க பார்க்குறது என்னமோ வேற, முகத்தையா பார்க்கா வந்து. ஆமோ அப்படின்ட்டாரு முருகன் அண்ணா. நீ மதுரை வந்தா எங்க வரட்டும்? ரோட்டுக்கு வாயா, பஸ்ஸு ரோட்டில் தானே நிற்கும். தரட்டுமா? தர்றதுக்கு ஆள் இருக்குடா உனக்கு. அங்கே ஆள் உனக்கு செய்ய முடியலை அப்படின்னா அங்கே உள்ள ஆளை இங்கே அனுப்பு. ஃபேஸு சூப்பரு. ஆ, நம்பிட்டேன். Hi friend, good morning, good morning. Membership இருக்குது, ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you அந்த ரெண்டு ரோஸு. போடி தேவடியா, அப்படியாடா தேவடியா மவனே. முகத்தை பார்த்து பேச.